விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்கள் பரோட்டா சுட்டு வாக்கு சேகரித்த இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நாளன்று தேர்தல் ஒரு கட்டமாக நடைபெற இருக்கு. தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் அவங்களுடைய பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில தேமுதிக வேட்பாளராக மறைந்த vijayakanth மகன் விஜய பிரபாகரன் போட்டியிடுறாரு. தற்பொழுது அவர் பொதுமக்களிடையே தொடர்ந்து பிரச்சாரமும் மேற்கொண்டு வராரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு சிவகாசி நகர் பகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் KD Rajendra Balaji தலைமையில முரசு சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தாரு. அப்பொழுது அந்த தெருவோரமாக இருந்த அப்படி பரோட்டா கடைக்கு சென்று அங்கு பரோட்டாவும் சுட்டு பொதுமக்களிடையே வாக்கும் சேகரித்திருந்தாரு. பிறகு எனக்கு ரொம்பவே பிடித்த உணவு இந்த பரோட்டா அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம அதிமுக முன்னாள் அமைச்சர் KD Rajendra Balaji மற்றும் விஜய பிரபாகரன் இருவரும் சேர்ந்து ஒரே இலையில உட்கார்ந்து அந்த ஒரு பரோட்டாவையும் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்பொழுதுதான் இந்த இலையில நாங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்றாக இருந்தோமோ அதே போலதான் எங்களுடைய கூட்டணியும் ரொம்பவே வலுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டு வருது. பல இளைஞர்களுடைய ஆதரவும் தற்பொழுது விஜய பிரபாகரன் அவர்களுக்கு அப்படி வலுவாக இருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.